Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது TNPSC Group 4க்கான எக்ஸாம் டேட்டா இப்ப அறிவிச்சிட்டாங்க. கால் டிக்கெட்டும் வந்துச்சு. தேர்வாணையம் வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷனை கொடுத்திருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை நீங்க Subscribe பண்ணுங்க. இப்போ நீங்க கால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிருப்பீங்க. உங்களுக்கு டவுன்லோட் பண்ண தெரியலைன்னா hallticket எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாத்துக்குங்க. எக்ஸாம் நடக்கிற டேட்டையும் டைமையும் கொடுத்துருக்காங்க. அதாவது 9/6/2024 இந்த எக்ஸாம் நடக்க போகுது. காலமா 9:30க்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடும். 12:30க்கு வந்து எக்ஸாம் முடிஞ்சிடும். 12:45க்கெல்லாம் நீங்க தேர்வு அறையில இருந்து வெளியில வார மாதிரி இருக்கும். நீங்க ஏர்லியரா 8:30க்கு எக்ஸாம் கால்ல அட்டெண்ட் ஆயிடுங்க. நேர அட்டவணையை கொடுத்திருக்காங்க. வருகை நேரம் வந்து 8:30 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நீங்க 8:30க்கு அட்டெண்ட் ஆகுற மாதிரி பாத்துக்குங்க. சலுகை நேரம் 9 மணி வரை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நீங்க 9 மணி வரை எக்ஸாம் காலுக்குள்ள உங்களுக்கு அலௌடு உண்டு. அதுக்கு மேலன்னா எக்ஸாம் எழுதுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. காலமா 9:30க்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடும். எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பா கால் டிக்கெட் வச்சுக்குங்க. உங்க Aadhaar card, licence, PAN card இல்ல ஓட்டர் ஐடி இதுல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை கையில வச்சுக்குங்க. ஒரிஜினல் இல்லைன்னா நீங்க செராக்ஸ் எடுத்து கண்டிப்பா கையில வச்சுக்குங்க. நெக்ஸ்ட் அவங்களுக்கு OMR சீட்டு கொடுப்பாங்க. OMR சீட்ல வந்து தயவு செய்து பெண்ணுனால கிறுக்கிறதோ கண்டிப்பா கூடாது. ஏன்னா இப்படி நீங்க பண்ணா கண்டிப்பா உங்க OMR seat வந்து ரிஜெக்ட் ஆயிடும். OMR சீட்ல நீங்க ரெண்டு இடங்கள்ல வந்து சைன் போட வேண்டி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிற நேரத்துல ஒரு சைன் போட வேண்டியிருக்கும். ரெண்டாவதா எக்ஸாம் முடிகிற நேரத்துல ஒரு சைன் போட வேண்டியிருக்கும். மாற்றுத்திறனாளிய பொறுத்தவரையில எந்தவித சைனும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயம் இல்லை. உங்க கால் டிக்கெட்ல வந்து கரெக்டா போட்டோ இல்லைன்னாலும் உங்க போட்டோட கால் டிக்கெட்ல இருக்கிற போட்டோ பொருந்தவில்லை என்றால் உங்க போட்டோவை ஒரு பிளேன் பேப்பர்ல ஒட்டி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட், அதாவது Aadhaar card, passport, PAN card, voter ID ஏதாவது ஒன்றை இணைச்சு தலைமை கண்காணிப்பாளரிடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி OMR சீட்டு கரெக்டா இருக்கா அப்படின்னு நீங்க செக் பண்ணுங்க. நெக்ஸ்டா OMR answer சீட்ல ஏதாவது கரெக்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஷீட் இருக்கும், அதுல உங்க பேரு அப்புறம் ரெஜிஸ்டர் நம்பர் கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. அந்த கொஸ்டின் பேப்பர்லயும் உங்க ரெஜிஸ்டர் நம்பரை எழுத வேண்டியிருக்கும். ரெஜிஸ்டர் நம்பரை எழுதிட்டு உங்க சைனை கிளியரா நீங்க அதுல போட்டுருங்க. எக்ஸாம் தொடங்குறதுக்கும் 15 மினிட் முன்னாடி உங்க OMR ஷீட்டை கரெக்டா நீங்க செக் பண்ணுங்க. ஆன்சர் நீங்க ஃபில்அப் பண்ண வேண்டிய இடத்துல ஏதாவது பிழை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா செக் பண்ணுங்க. உங்க கொஸ்டின் பேப்பர்ல நீங்க கிறுக்கவோ இல்ல ஏதாவது டிராயிங் போடவோ கூடாது. இத ஒரு விதிமுறையா சொல்லியிருக்காங்க. உங்க OMR ஷீட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா உடனே அறை கண்காணிப்பாளர் இடத்துல நீங்க கொடுங்க. அவங்க உங்க OMR ஷீட்டை மாற்றி கண்டிப்பா தருவாங்க. உங்க OMR ஷீட்ல ஒரு கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஒரு வட்டத்தை மட்டும் நீங்க ஃபில்அப் பண்ணுங்க. கூடுதலா நீங்க ஃபில்அப் பண்ணா அதை ஏத்துக்க மாட்டாங்க. உங்களுக்கு மைனஸ் மார்க்கு அவங்க தந்துருவாங்க. அதனால ஒரு ஆன்சர் இருக்கிறது மாதிரி நீங்க ஃபில்அப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஆன்சர் தெரியலனாலும் இ அப்படின்னு உள்ள காலத்தை நீங்க ஃபில்அப் பண்ணிடுங்க. கண்டிப்பா நீங்க பிளாக் பால் பென் தான் யூஸ் பண்ணணும். வேற கலர் யூஸ் பண்ணக்கூடாது. ப்ளூவோ இல்ல ரெட்டோ எந்த கலரும் நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. பிளாக் மட்டும்தான் நீங்க யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். கூடுதலா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. எக்ஸாமுக்கு டைமுக்கு நீங்க அட்டன் பண்ணிடுங்க. கூடுதலா கையில மோதிரம் போடக்கூடாது, வாட்ச் அணியக்கூடாது, மொபைல் வச்சிருக்க கூடாது, உங்க கையில எந்த பேகும் வச்சிருக்க கூடாது. அப்படி நீங்க வச்சிருந்தா தேர்வு அறைக்கு வெளியில நீங்க போடுற மாதிரி இருக்கும். கூடுதலா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.